இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி இன்று யாரடை சிம்புரடி கண்மணி ஒரு வீடு கட்டி வச்சிருந்த கண்மணி அது வெட்ட வெளியாச்சு கண்மணி என்ன ஆனாலும் எண்ணம் மாறாதே ஒன்ன சேராமல் உள்ளம் பாடாதேன் ஒன்னா ஆனச்சாலும் நினைச்சாலும் சோகம் காலம்மா இது நீ இருக்கும் இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி இன்று யாரும் முதடி கண்மணி ஒரு வீடு கட்டி வச்சிருந்த கண்மணி அது வெட்ட வேதடி கண்மணி அங்கே ஓடி வரும் என் குரலே நெஞ்சே கூறிவிடும் உன்னிடமே ஏற்க என் உடம்பை காயம் செய்தார் எங்கே என் உயிரே நீ எந்த பாரி இதுதான் உனை விட்டு போக முடியாதம்மா மறைந்தாலும் நான் மறு ஜென்மமே என்றும் தேடி வரும் சொந்தம் இது கண்மணி அதை தள்ளிவிட நியாயம் என்ன கண்மணி இது நீ இருக்கும் ஓ இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி கண்மணி ஒரு வீடு கட்டி வச்சிருந்த கண்மணி அது வெட்ட வெள்ளி கண்மணி கங்கை ஆற்றுக்குள்ளே வெள்ளமும் ஏ இங்கு என்னிடத்தில் கோபமும் சின்ன பூவுக்குள்ளே பூகம்பம் ஏ உண்மை நீ ஆரந்தால் துன்பமும் மேகங்கள் வந்தால் தெளிவாகுமே பதில் தேவையா உயிர் தேவையா இசை பாலம் ஒன்று போடுகின்றேன் கண்மணி ஒரு ராகம் சொல்லி தேடுகின்றேன் கண்மணி இது நீ இருக்கும் இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி இன்று யாரடிச்சி யாருதடி கண்மணி ஒரு வீடு கட்டி வச்சிருந்தேன் கண்மணி அது வெட்ட வெளியாச்சு அடி கண்மணி என்ன ஆனாலும் என்ன மாறாதே ஒன்ன சேராமல் உள்ளம் வாழாதை ஒன்னா ஆனச்சாலும் நினைச்சாலும் சுகம் பாலம்மா இது நீருக்கும் ஓய் இது நீருக்கும் நெஞ்சமடி கண்மணி இன்று யாரடிச்சி யாருதடி கண்மணி ஒரு வீடு கட்டி வச்சிருந்த கண்மணி அது வெட்ட வெளியாச்சு கண்மணி